கடவுள் சிலரை மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு யோசிச்சிருப்போம். இதுக்கு பதில் என்னவா இருக்கும்? எல்லாம் அவ அவ விதி, எல்லாம் விதிப்படிதானே நடக்கும் அப்படிங்கிறது. ஆனா இறைவன் அந்த விதியை மாத்துறதுக்கு கூட நமக்கு ஒரு சில வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்களை தவிர்க்கலாம். இந்த ஒரு மைய கருத்து தான் ஒரு கதையின் வடிவுல நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதையா கொண்டு வந்திருக்கேன். அது என்ன கதை ஏது கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு சாது ஒருத்தர் இருந்தாரு. அதே ஊர்ல ஒரு ஏழை குடும்பமும் வசிச்சுட்டு வந்தது. கணவன் மனைவி இரண்டு பிள்ளைகள்னு வாழ்ந்துட்டு வந்தாங்க. வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அப்படி இருந்தும் இந்த சாதுவுக்கு தினமும் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் சாது பசி ஆறலாம் அப்படின்னு அந்த ஏழை வீட்டுக்கு போறாரு. அப்போ கணவன் மனைவி இருவரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேக்குறாரு. மனைவி தன் கணவன் கிட்ட சொல்றா, ஏங்க ஒரு கைப்பிடி அரிசி தான் இருக்கு, அதை போட்டுதான் கஞ்சி ஆக்கி வச்சிருக்கேன். அது நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்குமே பத்தாது. அந்த சாது வேற இப்ப சாப்பிட வந்துருவாரு. பசியோட வர அவருக்கு உணவில்லைன்னு எப்படி சொல்றது? அதனால இருக்க சாப்பாட அவருக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் போட்டுடலாம். சோறு வடிச்ச கஞ்சி கொஞ்சமா இருக்கு, அதுல உப்பு போட்டு நாம ரெண்டு பேரும் குடிச்சுக்கலாம். நம்பிக்கையோட நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர வர ஏமாத்த முடியாது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இத கேட்ட சாது அங்க உணவு எதுவும் சாப்பிடாம மன வருத்தத்தோட அங்க இருந்து கிளம்புறாரு. அந்த பெண்மணி எவ்வளவு நல்லவளாக இருக்கிறாள். தனக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்கள் பசியாற வேண்டும் என்று நினைக்கிறாள். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட அவளும் அவனது கணவரும் ஏன் இப்படி ஏழ்மையில் இருக்கிறார்கள்? இவர்களை போன்ற நல்லவர்களை இறைவன் ஏன் இப்படி சோதிக்கிறான்? இறைவன் இவர்களுக்கு ஏதேனும் வழிகாட்டக்கூடாதா அப்படின்னு நினைச்சிட்டே படுக்கிறாரு. தன்னை மறந்து தூங்கி போன சாதுவின் கனவுல இறைவன் காட்சியளிக்கிறாரு. அப்போ இந்த சாது இறைவனை பார்த்து, இறைவா, நீ எதற்காக நல்லவர்களை கடுமையாக சோதிக்கிறாய்? அந்த பெண்மணி மிகவும் இரக்க குணம் உடையவளாக இருக்கிறாள். அவளது கணவனும் நல்ல குணம் கொண்டவனாகவே இருக்கிறான். அவர்களை நான் பல வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன். தினமும் என் பசியை போக்கிய அந்த பெண்மணி புண்ணியத்தை தானே சேர்த்து வைத்திருக்கிறாள். அப்படி இருக்க அவர்களுக்கு ஏன் இவ்வளவு துன்பங்களும் துயரங்களும்? அவர்களது கஷ்டங்கள் தீர வாய்ப்பே இல்லையா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இறைவன் அந்த சாதுவை பார்த்து, சாதுவே, நீங்கள் கேட்கும் கேள்விகள் எனக்கு புரிகிறது. ஒருவர் செய்கின்ற தர்மங்களும் பாவங்களும் மட்டுமே அவனுடைய வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. சில நேரங்களில் அவர்களுடைய எண்ணங்களும் வாழ்க்கையை முடிவு செய்கின்றன. எண்ணங்களின் கணக்குகளும் பாவ புண்ணியத்தின் கணக்குகளும் வெவ்வேறு. ஒருவருடைய கஷ்டங்களுக்கு அவர்கள் செய்கின்ற பாவ புண்ணியங்கள் மட்டும் காரணமாக இருக்காது, அதையும் தாண்டி அவர்களுடைய எண்ணங்களும் காரணமாகிறது அப்படின்னு இறைவன் சொன்னதும் அந்த சாதுக்கோ ஒண்ணுமே புரியல. இறைவா, தாங்கள் கூற வருவது எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. பொதுவாக பாவங்களை செய்பவர்கள் தானே சில கஷ்டங்களுக்கு தள்ளப்படுவார்கள். தான தர்மங்கள் போன்ற நல்ல காரியங்களை செய்பவர்கள் புண்ணியங்களை அல்லவா சேர்க்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்வது இந்த பாவ புண்ணியங்கள் மட்டும்தானே. அப்படி இருக்க எண்ணங்கள் எப்படி ஒருவருடைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது?
அப்படின்னு சாது கேட்க இறைவன் மறுபடியும் சாதுவை பார்த்து, இதற்கான விளக்கத்தை நான் சொல்வதை விட நாளை அந்த ஏழையின் வீட்டிற்கு சென்று பாருங்கள், உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு சொன்னபடி அவருடைய கனவுல இருந்து இறைவன் மறைஞ்சு போறாரு. இந்த சாதுவும் திடுக்கிட்டு எந்திரிக்கிறாரு. நம் கனவில் நமக்கு காட்சி அளித்தது உண்மையில் இறைவன் தானா? இதை தெரிந்து கொள்ள இறைவன் சொன்னது போல் நாளை விடிந்தவுடன் அந்த ஏழையின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு யோசிச்சபடியே விடியலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. மறுநாளும் விடியுது. சாதுவும் அந்த ஏழையின் வீட்டிற்கு போறாரு. அப்போ இறைவன் அந்த சாது முன்னால தோன்றி, சாதுவே, உங்கள் கேள்விக்கான விளக்கத்தை இப்போதே தருகிறேன், சற்று ஓரமாக நின்று பாருங்கள் அப்படின்னு சொல்லியபடி அந்த வீட்டுல இருந்த பெண்மணியை கூப்பிடுறாரு. இறைவனை பார்த்த சந்தோஷத்துல அந்த பெண்மணிக்கு கை கால் புரியல. அப்போ இறைவன் அந்த பெண்மணியை பார்த்து, உனக்கு ஒரு வரத்தை தருகிறேன், உனக்கு பிடித்ததை கேள் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவ, இறைவா, எனக்கு இந்த தோற்றம் பிடிக்கவில்லை, என்னிடம் செல்வம் இல்லை என்பதை விட நான் இந்த அழுக்கான தோற்றத்துடன் இருப்பதே எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. அழகில் என்னை மிஞ்ச யாரும் இருக்கக்கூடாது, நான் ஒரு இளவரசி போல் மாற வேண்டும் அப்படிங்கிற வரத்தையும் கேட்கிறா. அதை கேட்ட இறைவனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரத்தையும் கொடுத்துடுறாரு. இறைவன் வரம் கொடுத்த அடுத்த நொடியே அந்த பெண்மணி ஒரு அழகான இளவரசி போல மாறிட்டா. அவளோட இந்த அழகான தோற்றத்தை பார்த்ததும் தன் கணவனை கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிச்சா. தன்னோட அழகுக்கு ஏத்த ஜோடி தன் கணவன் இல்ல அப்படிங்கிற எண்ணம் அவளுக்குள்ள வளர ஆரம்பிச்சது. அதனால அவ அழகுக்கேத்த ஒரு இளம் மாவீரனை பார்த்து திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா. இதையெல்லாம் அவளுடைய கணவன் கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த சமயம் இறைவன் கணவன் முன்னால காட்சி அளித்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்னு சொல்றாரு. அவனோட மனைவியின் எண்ணங்கள் மாற தொடங்கியதால அவ மேல இருந்த கோபத்துல கணவனோ, என் மனைவி திடீரென்று ஒரு இளவரசி போல் மாறிவிட்டாள், அதனால் அவள் எண்ணங்களும் மாறத் தொடங்கியது. அவள் செருக்கை குறைக்க வேண்டும் என்றால் அவள் இப்பொழுதே ஒரு வயதான பெண்மணியாக மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கேட்கிறான். இறைவனும் அவன் கேட்ட மாதிரி அந்த வரத்தையும் கொடுக்கிறாரு. இப்ப அந்த பெண்மணியுடைய அழகிய தோற்றம் மாறி வயதான தோற்றத்துக்கு வந்துட்டா. இப்படி வயதானதால அந்த பெண்மணியால தன்னோட பிள்ளைகளை சரிவர பாத்துக்க முடியல. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த குழந்தைகள் கடவுளை நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இறைவா, நாங்களும் சிறு பிள்ளைகள், எங்களை கவனித்துக் கொள்ள எங்கள் தாய் மிகவும் முக்கியம். எங்கள் தாயை இப்படி வயதான தோற்றத்தில் பார்க்க முடியவில்லை, தயவு செய்து எங்கள் தாயை அவருடைய பழைய நிலைக்கே மாற்ற வேண்டும் அப்படின்னு அந்த குழந்தைகள் மனமுருகி வேண்டியதால அவர்கள் கேட்டபடி ஒரு வரத்தையும் கொடுத்துடுறாரு. உடனே அந்த பெண்மணி தன்னோட பழைய உருவத்துக்கே மாறிட்டா. இப்போ இறைவன் அந்த சாது கிட்ட வந்து, சாதுவே, நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள் அல்லவா, தான தர்மங்கள் செய்து எந்த கெட்டதை செய்யாவிட்டாலும் ஏன் சிலர் மட்டும் வாழ்க்கையில் அதே நிலையில் இருக்கிறார்கள் என்று இப்போது உங்களுக்கு விடை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த ஏழை குடும்பத்திற்காக நான் 3 வரங்களை கொடுத்திருந்தேன். அந்த குடும்ப தலைவியோ தன் குடும்பத்தின் நிலையை பற்றி யோசிக்காது தன் அழகுதான் முக்கியம் என்று ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாள். அதனால் அவள் எண்ணங்களும் மாறத் தொடங்கியது.
இரண்டாவதாக அவளது கணவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்தேன். அவனும் அந்த வரத்தை தன் குடும்பத்திற்காக கேட்காமல் தன் மனைவியை பழிவாங்கும் எண்ணத்தில் ஒரு வரத்தை கேட்டான். மூன்றாவதாக அந்த குழந்தைகளுக்கு என ஒரு வரத்தை கொடுத்தேன். அந்த குழந்தைகள் என்ன செய்யும்? பாவம், தன்னுடைய தாயின் நிலையை கண்டு பரிதவித்தார்கள். அதனால் அவர்களின் விருப்பப்படி அந்த பெண்மணியை மறுபடியும் அவளது பழைய நிலைக்கே கொண்டு வந்தேன். ஆக மொத்தத்தில் அந்த குடும்பத்திற்கென கொடுத்த 3 வரங்களும் வீணாகின. அவர்களும் மாறவில்லை, அவர்களது நிலைமையும் மாறவில்லை. தன் நிலை மாற ஓர் வாய்ப்பு கிடைத்தும் அதை சரிவர பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் அவர்களது எண்ணத்தில் தானே அதே நிலைமையில் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறைவனாகிய நான் ஒரு வாய்ப்பை கொடுப்பேன். அதை சரிவர பயன்படுத்திக் கொள்ள தெரியாவிட்டால் அது யாருடைய குற்றம்? இவ்வுலகில் ஒவ்வொருவருடைய விதிப்படிதான் அவர்களுடைய வாழ்க்கை அமைகிறது. ஒவ்வொருவருடைய விதியும் அவரவர் எண்ணத்தினால் எழுதப்படுகிறது. எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டாலே அனைத்தும் சுபம்தான். அதை புரிந்து கொள்ளாத மானிடர்கள் தான் பல கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். இப்போது சொல்லுங்கள் முனிவரே, அந்த குடும்பத்தின் நிலைமை மாறாததற்கு யார் காரணம்? இறைவனா அல்லது அவர்களது எண்ணங்களா அப்படின்னு இறைவன் கேட்டதும் சாது இறைவனை பார்த்து, ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். இறைவன் ஒரு சிலரை மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறார் என்று பல முறை யோசித்திருக்கிறேன். ஆனால் அதற்கான விடையை இப்போது தெரிந்து கொண்டேன். ஒருவருடைய கஷ்டத்திற்கு பின்னால் இருக்கும் காரணம் அவர்களுடைய எண்ணங்கள் தான் என்பதையும் புரிந்து கொண்டேன். மேலும் இறைவனாகிய தாங்கள் ஒருவருடைய விதியை மாற்ற சில வாய்ப்புகளை கொடுப்பார் என்பதையும் அதனை சரிவர பயன்படுத்திக் கொள்ள தெரியாதவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டேன். இந்த உண்மையை எனக்கு புரிய வைத்ததற்கு கோடான கோடி நன்றி இறைவனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த சாது. இப்படிதாங்க இறைவன் நம்ம விதியை மாத்துறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதுக்குன்னு இறைவன் நேரடியா வந்து இப்படி எல்லாம் வரம் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நடக்காத காரியம்தான். ஆனா நிச்சயமா இறைவன் யார் ரூபத்திலேயாவது வந்து நமக்காக ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. என்னதான் பல புண்ணியங்களை செஞ்சிருந்தாலும் நம்ம எண்ணங்கள் எப்போதுமே நம்ம வாழ்க்கைய மேம்படுத்தக்கூடியதா இருக்கணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கறது தான் இந்த கதையில நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நிச்சயமா இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க லைஃபும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல சேஞ்ச் ஆயிருக்கும் இல்லையா? அது எந்த மாதிரி சுச்சுவேஷன், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் அவர் மனைவி பிள்ளைகளோட கடுமையான வறுமையில வாழ்ந்துட்டு வந்தாரு. போதுமான மழை இல்லாத காரணத்தால நிலத்துல சரியான விளைச்சலும் இல்ல. மனைவி குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒருவேளை சாப்பாடுக்கு கூட ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு வந்தாரு. ஒரு நாள் தன்னுடைய வயலுக்கு போன அவர் தன்னோட காஞ்சி போன நிலத்தையும் வானத்தையும் பார்த்துக்கிட்டே சோகமா கண்ணீரோட உட்கார்ந்திருக்காரு. அப்போ அந்த வழியா வயதான முனிவர் ஒருத்தர் போய்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்ததும் இந்த விவசாயி தன்னறியாம அவர்கிட்ட போய் அவரை வணங்கியபடி நின்னான்.
ஐயா, நீங்க எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த முனிவரோ, கேளுங்கள் ஐயா, என்னால் முடியும் என்றால் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயா, நீங்க தினமும் கடவுளை நினைச்சு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த கடவுளுக்கே ரொம்ப பிடிச்சவங்க நீங்க, உங்களோட உலகமே கடவுள் தான். ஆனா நானும் ஒரு சிறிய ஏழை விவசாயி. இந்த நிலமும் இந்த வானமும் தான் என்னோட கடவுள். இது என்னோட வாழ்க்கையோட வறுமை காலம். சாப்பிட கூட உணவில்லாம நானும் என் மனைவி மக்களும் வறுமையில வாடிக்கிட்டு இருக்கோம். நானும் கடவுளை தினம்தோறும் பிரார்த்தனை செய்யறேன். ஆனாலும் என்னோட பிரார்த்தனைக்கு கடவுள் செவி சாய்ச்ச மாதிரி தெரியவே இல்ல. என்னோட வாழ்க்கையில வறுமையும் மாறல, கஷ்டங்களும் மாறல. என் வயலோ காஞ்சு போய் எப்படி கிடக்கு பாருங்க அப்படின்னு தன்னோட கண்ணீர் கதைய சொல்லி முடிக்கிறான் அந்த விவசாயி. அதை கேட்ட முனிவர், சரியப்பா, அதற்கு நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவன், ஐயா, நீங்க தான் கடவுளை தினம் தினம் பிரார்த்தனை செய்றீங்களே, எனக்காக நீங்க அந்த கடவுளை பிரார்த்தனை செஞ்சு என்னோட இந்த வாழ்நாள் முடியும் வர 3 வேளையும் வயிறார சாப்பிட எனக்கும் என்னோட மனைவி மக்களுக்கும் எவ்வளவு உணவு தேவைப்படுமோ அவ்வளவு உணவும் எனக்கு கிடைக்கணும்னு வரம் கேட்க முடியுமா அப்படின்னு கேக்குறான். முக்காலத்தையும் உணர்ந்த அந்த முனிவரோ அந்த விவசாயியுடைய ஆயுட்காலமே இன்னும் 6 மாசம்தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அத பத்தி அவன் கிட்ட எதுவும் சொல்லாம, சரி உன் ஆசை போலவே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவனோட காஞ்சி போன அந்த நிலத்திலேயே உக்காந்து கடவுளை நினைச்சு அவனுக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. நீண்ட நேரம் பிரார்த்தனைக்கு பிறகு அந்த முனிவர் விவசாய பார்த்து, ஏனப்பா, இப்போது உன் வீட்டிற்கு சென்று பார். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு எவ்வளவு உணவு கிடைக்குமோ அவ்வளவு உணவும் உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு அந்த முனிவர். அதை கேட்டதும் விவசாயி பூரி போட முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா தன்னோட வீட்டுக்கு ஓடி போய் பாக்குறான். தன்னுடைய மனைவி குழந்தைகள் முகத்துல இதுவரைக்கும் பார்க்காத எல்லை இல்லாத சந்தோஷத்தை பாக்குறான். ஏன்னா அவன் வீடு முழுக்க உணவுகளால நிரம்பி வழிஞ்சுது. நிறைய காய்கறிகள், பழங்கள், அரிசி, கோதுமை, நவ தானியங்கள்னு அவன் பாக்குற இடம் முழுக்க உணவுகளால நிரம்பி இருந்தது. இப்படியே அந்த விவசாயியுடைய வாழ்க்கை பல மாதங்கள் கடந்து போச்சு. பல மாதங்களுக்கு அப்புறம் மறுபடியும் அதே வழியில வந்த முனிவருக்கோ, சில மாதங்களுக்கு முன்பு இங்கே தானே ஒரு விவசாயிக்காக நாம் பிரார்த்தனை செய்தோம் அப்படிங்கறது ஞாபகத்துக்கு வந்து அவன் வீடு இருந்த திசையை நோக்கி பாக்குறாரு. அவனுடைய வீட்டுல இருந்து மக்கள் உணவு பொட்டலங்களோட வெளியில வர்றத பார்த்த முனிவர் அங்க என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க அந்த விவசாயி 6 மாசம் கழிச்சும் மரணம் ஏற்படாம உயிரோட இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அங்க அந்த விவசாயி தன்னோட வீட்டுக்கு வர மக்கள் எல்லாருக்கும் தனக்கு கிடைச்ச உணவெல்லாம் தர்மம் செஞ்சுகிட்டு இருக்கிறத பாக்குறாரு. இது எப்படி சாத்தியம்? இவனின் கணக்குப்படி 6 மாதம் தானே உயிருடன் இருப்பான் என்று அவனின் விதியில் எழுதியிருந்தது. ஆனால் அவன் முன்பை விட மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறானே, இது எப்படிதான் சாத்தியமாகும் அப்படின்னு ரொம்ப வியந்து போய் பாக்குறாரு. உடனே அந்த முனிவர் கடவுளை நினைச்சு மறுபடியும் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாரு.
இறைவா, இப்போது நான் காண்பதென்ன கனவா? இது எப்படி சாத்தியமாகும்? அவனின் விதிப்படி 6 மாதத்திற்கு முன்பே இறந்திருக்க வேண்டும். ஆனால் அவன் முன்பை விட மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறான். அது எப்படி சாத்தியமாகும்? அதற்கு காரணம்தான் என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே இறைவன் முனிவருக்கு முன்னால தோன்றி, முனிவரே, நீங்கள் இந்த விவசாயியின் வறுமையை கண்டு என்னிடம் பிரார்த்தனை செய்தீர்கள். நானும் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவனுக்கும் அவன் மனைவி மக்களுக்கும் வாழ்நாளில் தேவையான உணவினை கொடுத்தேன். ஆனால் அந்த விவசாயோ அந்த வரத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்தான் என்று தெரியுமா? தனக்கு கிடைத்த உணவுப் பொருட்களை தான் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அவனைப் போல் வறுமையில் வாடும் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கொடுத்து அவர்களது பசியை போக்கினான். அந்த மக்களின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் தான் இவனது தலையெழுத்தையே மாற்றியது. அவன் செய்த தர்மம் தான் அவனை இன்று வரை உயிருடன் வைத்திருக்கிறது. தன்னலம் பார்க்காமல் அவன் செய்யும் புண்ணியங்களால் தான் அவனுடைய வாழ்நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அவன் இந்த தர்மத்தை நிறுத்தும் வரை நானும் அவனுக்கு உணவு கொடுப்பதை நிறுத்தப் போவதில்லை. அவனுடைய வாழ்நாளும் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கும். இந்த கணக்கு எப்போது முடியும் என்று எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி மெல்லிய புன்னகையோட இறைவன் அங்கிருந்து மறைஞ்சாரு. அப்போதான் முற்றும் துறந்த துறவிக்கே அந்த யமன் போட்ட கணக்கையும் மாற்றுவதற்கான சக்தி அவர் அவர் செய்யும் புண்ணியங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத உணர்றாரு. நாமளும் நம்ம வாழ்நாள்ல நம்மால முடிஞ்ச சின்ன சின்ன தர்மங்களை செய்யணும். அந்த தர்மங்கள் எல்லாம் நம்மள மட்டும் இல்ல, நம்மளோட மொத்த சந்ததிகளையும் காக்கும்.
அந்த தர்மத்தையும் நல்ல எண்ணங்களோட செய்யணும். நல்ல எண்ணங்களோட நாம செய்யக்கூடிய தர்மம் நமக்கு பல புண்ணியங்களை சேர்க்கும். சில சமயங்கள்ல நம்ம செய்யக்கூடிய தர்மம் நம்ம உயிரையும் காக்கும். இதுதான் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்த ரெண்டு கதையும் கிட்டத்தட்ட ஒரே விஷயங்களை தான் குறிக்குது. நாம என்னதான் பல நல்ல விஷயங்களை செஞ்சு புண்ணியங்களை சேர்த்தாலும் நம்ம எண்ணங்கள் சரியா இருக்கணும். கெட்ட எண்ணங்களோட நாம செய்யக்கூடிய தர்மம் நிச்சயமா நமக்கு புண்ணியங்களா சேராது. கண்டிப்பா இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.